இந்த அங்கி மூலமாகவோ அல்லது நான் ஒரு சிலுவையை சுமந்துகிட்டு அது மூலமாக கிறிஸ்தவனாகவோ அப்படி வழிகாட்டுவதை இயேசு விரும்பவில்லை. கைகள் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படின்னா, நான் ஆண்டவருடைய தழும்புகளை நான் ஏற்றிருக்கிறேன். ஆண்டவருடைய தழும்புகளை நான் ஏற்றிருக்கிறேன். ஆண்டவருடைய தழும்புகளை நான் என் சரீரத்தில் வைத்திருக்கிறேன். அப்படி யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் தான் ஆண்டவருடைய திருப்பணியாளர்கள். கலாத்தியர் 6வது அதிகாரம் பாருங்க, அது எவ்வளவு அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க உங்களுக்காக. கலாத்தியர் 6வது அதிகாரம் அதிலே 11வது எத்தனாவது வசனம்டா? இல்ல இல்ல இல்ல, கலாத்தியர் 6வது அதிகாரம் அதுல 17வது வசனம் எப்படியா சொல்லு வாசிமா.
இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காதிருப்பானாக.
இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காதிருப்பானாக,
கர்த்தராகிய இயேசுவினுடைய
கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே,
அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்துக் கொண்டிருக்கிறேன்.
கர்த்தருடைய அச்சடையாளங்களை நான் என்னுடைய சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன். கை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்படின்னா என் உடலில் உள்ள தழும்புகளால் நான் இயேசுவுக்கு அடிமை என்று புதிய மொழிபெயர்ப்பிலே நான் வாசிக்கிறோம். என் உடம்புல உள்ள தழும்புகள் தான் நான் இயேசுவுக்கு அடிமை. அப்ப இயேசுவை நான் எப்படி காட்டிக் கொடுக்க வேண்டும் என்றால், இயேசுவை நேரடியாக அழைத்து எனக்காக அவர் தழும்புகள் பட்டிருக்கா பாருங்கள் என்று செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இயேசு பெற்ற தழும்புகள் எனக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறதோ அந்த கற்றுக் கொடுத்ததை நான் மற்றவரிடத்துல காண்பிக்க வேண்டும். அதுதான் நான் இயேசு எனக்காக அவர் பட்ட காயங்களால் நான் மற்றவர்களுக்கு இயேசுவை அறிமுகம் செய்கிறேன் என்று அர்த்தம். கை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord. Hallelujah. அப்ப இயேசுவை நான் எப்படி மற்றவர்கள் காட்டிக் கொடுக்கிறேன் என்றால், இயேசு எனக்காக சிலுவையிலே காயங்களை பட்டார். இயேசு சிலுவையிலே காயப்பட்டார். அந்த காயத்தினுடைய வலிகள், அந்த காயத்தினுடைய மேன்மைகள், அந்த காயம் எனக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறதோ நான் கற்றுக்கொண்டதை நான் மற்றவர்களுக்கு எப்படி காண்பிக்கிறேனோ அதன் பொருட்டு தான் நான் அந்த கிறிஸ்தவன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவன் என்பதை மற்றவர்களுக்கு என்ன செய்கிறேன்? சொல்லுகிறேன். Praise the Lord. Hallelujah. Hallelujah. உதாரணமாக ஒன்னே ஒண்ணு அன்பு, இயேசு எனக்காக சிலுவையிலே மரித்தார். எதற்காக மரித்தார்? நான் செய்த பாவங்களுக்காக, நான் செய்த அக்கிரமங்களுக்காக இயேசு சிலுவையிலே மரித்தார். அப்போ இயேசுவே எனக்காக சிலுவையில மரித்தார்னா அவர் என் மீது அளவு கடந்த அன்பு வைச்சதுனாலதான் சிலுவையில மரித்தார். அந்த அன்பு நான் என்கிட்ட இருக்குது, அந்த அன்பை தான் நான் உங்ககிட்ட காட்டுறேன்னு சொல்லி உங்களுடைய பகைவரையும் நீங்க நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் நீங்க இயேசு பட்ட அந்த காயங்கள் மூலமாக மற்றவர்களுக்கு இயேசுவை அறிவிக்கிறீர்கள் என்று அர்த்தம், உங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆமென். ஹல்லேலூயா. எப்படிப்பா உனக்கு அவன் துரோகம் பண்ணானே, எப்படி அவன் உனக்கு வந்து நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சானே, உன் குடும்பமே நாசமா போகணும்னு நினைச்சானே, எப்படிப்பா நீ அவங்கிட்ட பேசுற அப்படின்னு சொன்னா, இயேசு எனக்காக சிலுவையிலே காயப்பட்டு மரித்தார். அந்த காயங்கள் எனக்கு அன்பை தந்திருக்கிறது. அந்த அன்பை தான் நான் இவங்களுக்கு என்ன செய்யறேன், காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த இயேசு பட்ட காயத்தின் மூலமாக அனுபவித்த அந்த அன்பை மற்றவர்களுக்கு என்ன செய்கிறீர்கள், சொல்லுகிறீர்கள். Praise the Lord. Hallelujah. Hallelujah. ஏனென்றால் இயேசு எங்க அப்பா அம்மா செய்யாததை எனக்காக சிலுவையிலே செய்து முடித்தார். Praise the Lord. Hallelujah. அதான் இங்க அழகா பவுல் அப்போஸ்தலன் என்ன செய்கிறாரு, கலாத்தியர் சபைக்கு அழகாக எழுதுகிறார், நான் இயேசு கிறிஸ்துவின் அச்சு அடையாளங்களை நான் என் சரீரத்துல வைத்திருக்கிறேன். என் சரீரத்துல அவருடைய அடையாளங்கள் என்ன செய்து இருக்குது அப்படின்னு சொல்ற. அப்ப நீங்களும் நானும் இன்னைக்கு கிறிஸ்தவனா இருந்தா போதாது. நாம ஒரு சிலுவை போடணும்னா வெளியில நாம கிறிஸ்தவங்கிறது யாருக்கும் தெரியாது. நாம ஒரு பொட்டு வைக்கலன்னா நம்ம கிறிஸ்தவங்க யாருன்னு வெளியில தெரியாது. அப்போ வெளியில நம்ம கிறிஸ்தவ அப்படிங்கிறது எப்படி தெரியும்னா, நாம் வெளி உலகத்திலே எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை பார்த்துதான் அவர்கள் கிறிஸ்தவர்களா இல்லையா என்பதை முடிவு செய்தார்கள். அப்போ உங்க சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திப்பவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காகவும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. அப்படி செய்யும் போதுதான் நீங்கள் இயேசு பட்ட காயங்களை உங்க சரீரத்துல நீங்கள் அணிந்திருக்கிறீர்கள், தரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அர்த்தம். அப்போ அந்த காயங்கள் என் சரீரத்துக்குள்ள இருக்கு அப்படி நீங்க நினைச்சா நீங்க மற்றவரிடத்துல உங்களுடைய பண்புகள் மூலமாக என்ன செய்வீர்கள், நீங்கள் ஆண்டவரை காட்டிக் கொடுப்பீர்கள். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய காயங்கள் என்னுடைய சரீரத்திலே நான் அனுபவித்திருக்கிறேன், இயேசுடைய காயங்கள் என்னுடைய சரீரத்திலே இருக்கிறது என்பதை நீங்க நம்புனா சபையில சண்டை இல்ல, சபை விசுவாசிக்குள்ள சண்டை இல்ல, ஊழியக்காரர்களுக்குள்ள சண்டை இல்ல, கிறிஸ்தவர்களுக்குள்ள சண்டை இல்ல, கிறிஸ்தவர்களுக்குள்ள உயர்வும் இல்ல தாழ்வும் இல்ல, கிறிஸ்தவர்களுக்குள்ள ஜாதி இல்ல, நீ உயர்ந்த ஜாதி நான் தாழ்ந்த ஜாதி, அந்த ஏற்ற தாழ்மை கிடையாது, வேற்றுமை கிடையாது, நீங்க எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு எப்ப வரும்னா, இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில பட்ட அந்த காயங்களை என் சரீரத்துல நான் அணிந்திருந்தா எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான்ங்கிற எண்ணம் வரும். கைத்தடி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏனென்றால் கிறிஸ்துவின் தழும்புகள் எனக்குள்ளே என்ன செய்கிறது? இருக்கிறது. கிறிஸ்துவின் தழும்புகள் எனக்குள்ளே நான் அனுபவித்திருக்கிறேன். ஆகையால் நான் எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை தான் மற்றவர்களுக்கு என்ன செய்வேன்? காட்டி கொடுப்பேனே தவிர எனக்குள்ளே இருக்கிற மாம்சத்தின் மூலமா கோபத்துல நான் வார்த்தை பேசுறது அல்லது கோபத்துல வேற எதையாவது செய்யறது நான் செஞ்சேன்னா இயேசு எனக்காகப்பட்ட தழும்புகளை நான் கொச்சப்படுத்துகிறேன் என்றார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே ஊழியக்காரர்கள் தான் இயேசுவை போல இருக்கணும். ஊழியக்காரர்கள் தான் இயேசு என்ன செய்தாரோ அதன் போல செய்யணும். ஊழியக்காரர்கள்னா என்ன இயேசு கற்றுக் கொடுத்தாரோ அதை மாதிரியே மற்றவங்களுக்கு இருக்கணும் அப்படின்லாம் இல்ல. இயேசுவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் இயேசு என் ரட்சகர், இயேசு என் மீட்பர், இயேசு எனக்காக மரித்தார் என்று சொல்லுகிற அத்தனை பேரும் அவருடைய காயங்களை மற்றவர்களுக்கு காட்டி கொடுக்க வேண்டும். கைதட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கிறிஸ்தவ சபைகள் எப்படி உருவானது? கிறிஸ்தவ சபைகள் எப்படி உருவானது? அநேக மிஷினரிகளுடைய ரத்தத்தினால உருவானது. நம்முடைய நாட்டிற்கு அநேக மிஷினரிகள் என்ன செய்தார்கள்? வந்தார்கள். கால்டுவெல் போன்ற மிஷினரிகள் வந்தார்கள், ஜீகன் பால்க் போன்ற மிஷினரிகள் வந்தார்கள், டி.எல். மூடி போன்ற மிஷினரிகள் வந்தார்கள். இப்படி பெரிய பெரிய மிஷினரிகளா நீங்க வந்து தன்னுடைய ரத்தத்தை என்ன செய்தார்கள்? சிந்தி ஆங்காங்கே சபைகளை என்ன செய்தார்கள்? சம்பாதித்து கொடுத்தார்கள். அந்த சபையில தான் இன்னைக்கு நீங்கள் நானும் ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஆகவே இது எப்படி வரும்? அவர்கள் எல்லாம் இயேசு பட்ட காயங்களே இங்கே வந்து மற்றவர்களுக்கு இயேசு பட்ட காயங்களை மற்றவர்களுக்கு காண்பித்தார்கள். கைத்தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஆமென்.
தாங்கள் உயர்ந்த குலத்திலே பிறந்திருந்தாலும், தாங்கள் பணக்கார வீட்டிலே பிறந்திருந்தாலும், தாங்கள் தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு இந்திய நாட்டிற்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து இயேசு நல்லவர், இயேசு உனக்காக மரித்தார், இயேசு உனக்காக ரத்தம் சிந்தினார், இயேசு உன் நோய்களை சுமந்தார், இயேசு உன் பாவங்களை மன்னித்தார், இயேசு உனக்காக மூன்றாம் நாள் எழுந்தார், பரலோகத்தில் இருக்கிறார், மறுபடியும் உன்னை கூப்பிட வரப்போறான்னு சொல்லி அநேக மிஷினரிகள் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி சம்பாதித்ததான் இந்த திருச்சபை. ஆனால் இன்றைக்கு இந்த திருச்சபை இன்றைக்கு மோசமடைந்திருக்கிறது. திருச்சபை ஊழியர்களுக்குள்ளே மோசமடைந்திருக்கிறது. காரணம், அவருடைய தழும்புகளை ஒருவரும் மற்றவர்களுக்கு காண்பித்துக் கொடுக்கவில்லை. ஆகவே யார் ஒருவர் தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தேவனை ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யார் இயேசுவினுடைய காயங்களை மற்றவர்களுக்கு காண்பித்து கொடுக்கிறார்களோ அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். அவர்களை தான் தேவன் நேசிக்கிறார். கைத்தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்ப இன்னைக்கு நாம மைக் எடுத்துட்டு வெளியில போய் இயேசு நல்லவர் இயேசு நல்லவர்னு பிரசங்கிக்க முடியாது. பெரிய ஒரு மேடை போட்டு இயேசு நல்லவர் பிரசங்கிக்க முடியாது. அந்த காயம் எனக்குள்ள இருக்குன்னா அந்த இயேசு எனக்காக அன்பு செலுத்தினாரியா, நான் உன்கிட்ட அன்பு செலுத்துறேன், நீ இயேசு கிட்ட வா, இயேசு உனக்கு எல்லாம் என்ன செய்வாரு? தருவார். இயேசு உன்னுடைய மன நிம்மதியை தருவார். வா, நம்ம இயேசு கிட்ட போகலாம், நம்ம ஜெபம் பண்ணலாம்னு சொன்னா இயேசு அவர்களுக்கு சமாதானத்தை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்ட நான், அவருடைய காயங்களை அணிந்திருக்கிற நான், மற்றவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் எந்த துரோகமோ, மற்றவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டு அவர்கள் மன நோகும்படியுமாகவோ நாம் என்ன செய்யக்கூடாது? பேச கூடாது. ஏனென்றால் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பிரியமானவர்களே, நாம் வாசிக்க கேட்டோம் முதலாவது பாடம் 1 சாமுவேல்ல. நீங்க பாத்தீங்கன்னா அங்க 1 சாமுவேல்ல 22வது அதிகாரம் 12வது வசனத்துல இருந்து 23வது வசனம் பாத்தீங்கன்னா அங்கே சவுல் தாவீது ராஜாவை கொலை செய்ய என்ன செய்கிறாரு பார்க்கிறார். சவுல் யாரு? தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஊழியக்காரர். அப்ப சவுலுடைய போக்கு, சவுலுடைய நடவடிக்கை, சவுலுடைய செயல்பாடுகள் இயேசுக்கு என்ன செய்யல? பிடிக்கல. எப்போம்னா தாவீது கொன்றது, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 சொல்லி என்னைக்கு தாவீதை மேன்மைப்படுத்தி பாட ஆரம்பித்தார்களோ அன்னைக்கு சவுலுக்குள்ள பொறாம வந்தது. சவுலுக்குள்ள பொறாமையின் ஆவி வந்தது, எரிச்சலின் ஆவி வந்தது. எப்படிடா நாம இருக்கும் போது தாவீதை இவர்கள் புகழ்ந்து பாடுகிறார்கள். ஆகவே தாவீதை எப்படியாவது என்ன செய்யணும்? கொலை செய்ய வேண்டும். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் சவுலும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அரசன் தாவீது. ஆனால் சவுல் தாவீதை கொல்லுவதற்காக என்ன செய்யறான்? வகை தேடுகிறான். ஆக நம்ம வாசிக்க கேட்டதுல தாவீது ராஜாவுக்கு 1 சாமுவேல் 22ல தாவீது ராஜாவுக்கு ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம், நல்லா கை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும் நல்லா ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
அப்போ அந்த தாவீத சவுல் கொலை பண்ணுவதற்கு தாவீதுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அத்தனை தேவனுடைய பிள்ளைகளை அவன் என்ன செய்வான்?
அல்லேலூயா.
85 பேரை கொலை பண்றான். தாவீதுக்கு சப்போர்ட் பண்ணா 85 பேர் என்ன செய்யறான்? சவுலு கொலை பண்றாரு. எதுக்கு? தாவீதுக்கு துணை செஞ்சாங்க, உதவி செய்தாங்க அப்படின்னு. அப்ப பாருங்க, சவுல் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அரசன். ஆனா தாவீதை புகழ்ந்து பாடும்போது அந்த பொறாமை நாவி, எரிச்சலின் ஆவி அவனுக்குள்ளே வந்து தாவீது என்ன செய்யணும்? எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு என்ன செய்யுது? வருது. ஒருவேளை இப்படிதான் தாவீது அவன் துரத்தி கொண்டு போகும்போது அங்கே 22 24வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அந்த வசனத்தை நான் சொல்றேன் பாருங்க. 1 சாமுவேல் 24வது அதிகாரம் அதுல 5வது 24 என்னன்னா, என்கேதி வனாந்தரத்தில் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்டது. தாவீது என்கேதி என்கிற ஒரு வனாந்தரத்தில் இருக்கிற அவன் அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது பாருங்க, அந்த என்கேதி வனாந்தரத்துல சவுல் என்ன செய்யறான்? தாவீதை துரத்திக்கிட்டே போறான். அப்பொழுது தாவீதும் அவருடைய ஆட்களும் ஒரு கெபியில போய் என்ன செய்யறாங்க? இருக்கிறாங்க. தாவீதும் அவருடைய ஆட்கள் ஒரு கெபியில போய் இருக்கிறார்கள். அந்த கெபிக்குள்ள சவுல் மலம் கழிக்கிறதுக்கு என்ன செய்யறான்? போறான். சவுல் மலம் கழிக்கிறதுக்கு போறான். மலம் கழிக்கிறதுக்கு போன உடனே அங்க தாவீதும் தாவீதோடு இருக்கிறவனுடைய ஆட்களும், தாவீது ராசாரே, சவுல தேவன் உம்முடைய கையில என்ன செஞ்சுட்டாரு பாருங்க. சவுலு தாவீதை கொலை பண்ணதுக்கு தேடி போயிட்டு போகும்போது தாவீதும் அவருடைய ஆட்களும் ஒரு கெபில இருக்கும் போது இவர் கெபில போய் என்ன செய்கிறாரு? மாட்டிக்கிட்டாரு. இப்போ அந்த சுத்தில உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்னா, தாவீது ராஜாவே சவுலு இப்ப வந்துட்டாரு, இப்பவுமே அவர் என்ன செய்யுங்க, ஏன்னா அவன் தனியா இருக்கான், இப்பவுமே கொலை பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு தாவீது என்ன சொல்றா தெரியுமா? தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இந்த மனுஷன் மேல் என் கைய நான் எப்படி போடுவேன்? சவுலை தேவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினாரு, அவரை எப்படி நான் கொலை பண்ணும்? பாத்தீங்களா? தன்னுடைய உயிரை எடுக்க வந்த சவுல் தன் கையில் மாட்டிக்கொண்ட போதும் அவனை கொலை பண்ணாம அவனை தப்பிக்க விட்டு அழகு பார்த்தவன் தான் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது ராஜா. கை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தன்னை கொலை செய்ய வந்த கொலையாளியாகிய சவுலை கூட தப்புவிக்க வைத்தவன் தாவீது. காரணம் என்னன்னா அவன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு ஒருத்தன் தன்னை கொலை பண்ண வாராம்னா அவன் எப்படா தன் கையில மாட்டுவான், அவனை போட்டு தள்ளலாம்ட்டு நிறைய பேர் என்ன செய்யறான், அன்னைக்கு சுத்தி கொண்டு வரான். தான் எதிரி எப்போ நாசமாகும் சில பேர் சுத்தி கொண்டு வரான். தான் எதிரி எப்படா இந்த உலகத்துல செத்து போவான்னு சில பேர் நினைக்கிறான். தன்னை ஏத்தவன் எப்படா அந்த குடும்பத்தோட அழிஞ்சு போவான்னு நினைக்கிறான். அப்படி நினைக்கிறவங்க இயேசுவை தெரியாத மக்களா இருந்தாலும் இயேசுவை அணிந்து கொண்டவர்கள், இயேசுவை தெரிந்து கொண்டவர்கள், இயேசுவை என் வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுடைய காயங்களை நான் அறிந்திருக்கிறேன் என்று நினைக்கிறவர்கள் இதற்கு மாற்றாக யோசிப்பார்கள். என்னை தூசிக்கிறவனை நான் ஜெபிப்பேன், நான் நாசமா போடும் நினைக்கிறவனுக்காக ஆண்டவர் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் நான் ஜெபிப்பேன், என்னை கொலை செய்தவர்களையும் தப்புவித்து அவர்களுக்காக ஜெபிப்பேன் சொல்றதா கிறிஸ்துவின் காயங்களை நான் அணிந்திருக்கிறேன் என்ற அர்த்தம். கைத்தட்டி ஆமென் சொல்லுங்க.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்பொழுது தாவீது சவுலுடைய சால்வையில் இருக்கும் தொங்கலை அறுத்து கொண்டான். அந்த சால்வையில ஒரு ஓரத்துல அறுத்துக்கிட்டான். சவுல் வெளியே போகும்போது, சவுல் ராஜாவே, நீர் இன்றைக்கு மலம் கழிக்க வந்தீர் அல்லவா? அந்த கெபியில தான் நானும் என் ஆட்கள் இருந்தோம். எல்லாரும் சொன்னா வந்துட்டான் சவுல், மாட்டிக்கிட்டான், அவனை கொலை பண்ணுன்னு சொன்னாங்க. ஆனா தேவனால் நீர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், உங்க மீது என் கையை நான் எப்படி போடுவேன்? ஆனாலும் உங்க சால்வையினுடைய ஓரத்தை நான் அறுத்துக்கிட்டேன். அந்த அறுத்ததுனால என் மனசு அப்படி துடிக்குதுன்னு சொல்றான் பாருங்க. அங்க வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. 1 சாமுவேல் 24வது அதிகாரம் அங்க பாருங்க என்ன பட்டிருக்குன்னா, தாவீது சவுலின் 1 சாமுவேல் 24:5, தாவீது சவுலின் சால்வை தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அவனுடைய மனது அடித்துக் கொண்டிருந்தது. அவனுடைய மனது அடித்துக் கொண்டிருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி தன்னை கொலை செய்ய வருகிறவனுடைய சால்வின் தொங்கலை அறுத்ததுக்கே தாவீதுடைய மனசு அடிச்சுக்கிட்டு இருந்தது. காரணம் என்ன தெரியுமா? அவன் தேவனுடைய காயங்களை தன் சரீரத்திலே அடையாளங்களாக தரித்துக் கொண்டிருந்தான். கை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்படி நானும் தேவனுடைய எனக்காகப்பட்ட சிலுவையில பட்ட காயங்களை நான் என்னுடைய சரீரத்திலே நான் தரித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என்னை கொலை செய்ய வருகிறவனை கூட நான் என்ன செய்வேன்? நேசிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
உடனே சவுல் சொல்ற, மகனே, இது என் தாவீதுடைய குரல் அல்லவா? நான் உன் கையில மாட்டிக்கிட்டு என்னை தப்பிக்க விட்டியே, நீ தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அதற்கு பின்பு தாவீது அவன் வழியிலே போனான், சவுல் அவன் வழியிலே போனான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவின் காயங்களை நம்முடைய சரீரத்திலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவின் காயங்கள் என் சரீரத்திலே தரிக்கப்பட்டிருக்கிறது. நான் கிறிஸ்தவன் என்றால் அவருடைய காயங்களை நான் என் கையை பார்க்கும்போது ஆண்டவர் இதே கையிலே ஆணிகள் அடிக்கப்பட்டார். நான் தலையினால இந்த சிந்தனையினால வேற ஏதாவது நினைக்கும் போது, ஐயோ எனக்காக இயேசு சிலுவையிலே முள்காயம். என் கால்கள் பாவம் செய்ய துடிக்கும் போது, ஆகவே என்னுடைய கால்களுக்காக உம்முடைய கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டது, உம்முடைய சரீரத்திலே விழாவிலே ஈட்டியால் குத்தப்பட்டது. இது என் சரீரத்தில் இந்த அடையாளம் இருக்குன்னு சொல்லி எந்த விசுவாசியும் தேவனால் அபிஷேகம் பண்ண ஊழியக்காரர்களோ விசுவாசிகளோ அப்போஸ்தல தீர்க்கதரிசிகள் மேய்ப்பர்கள் போதகர்கள் யார் யார் என்னுடைய சரீரத்திலே இயேசுனுடைய காயங்களை நான் தரித்திருக்கிறேன் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் நாம் தேவனுடைய பிள்ளைகள். கை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது நிமித்தம், ஏழைகளுக்கு இறங்குவது நிமித்தம், கஷ்டப்படுறவர்களை தூக்கி விடுவது நிமித்தம், கஷ்டப்படுறவர்களுக்கு உதவி செய்வது நிமித்தம், துன்பப்படுத்துபவர்களுக்காக ஜெபிக்கிறது நிமித்தம் நாம் இயேசு கிறிஸ்துவின் அடையாளங்களை அணிந்தவர்களாய் மற்றவர்களுக்கு இயேசுவை காண்பித்துக் கொடுக்கிறோம்.
ஹalleluya. ஹalleluya. ஹalleluya.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
இந்த ஊர்ல இருக்கிற நம்ம 4 பேரும் 400 பேரா ஆகணும்னா ஒரே ஒரு வழிதான், நான் இயேசுவின் பிள்ளை, அவருடைய காயங்களை நான் என்னுடைய சரீரத்தில் அணிந்திருக்கிறேன் என்ற அந்த நம்பிக்கையோடு மற்றவர்கள் பழகும் போது அன்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு நான் பழகும் போது அவர்களுக்குள்ளே ஒரு எண்ணம் என்ன செய்யும்?
ஆ,
என்ன மாதிரி பழகுறாங்க, என்ன மாதிரி அன்பா இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இயேசுவின் தழும்புகள் என்னிடத்துல. தோமா நம்பவே இல்லை. தோமாவை கூப்பிட்டு என்னுடைய விழாவில கை போட்டு பாரு, தோமாவே என்னை தொட்டு பாரு, அப்பதான் நீ விசுவாசி, நான் தான் இயேசு.
கை போடு.
பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். நாம் அந்த காயங்களை மூலமாக தான் நாம் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்பதை என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டும். நாம் அணிந்திருக்கிறோம், அவருடைய காயங்கள் என்னுடைய சரீரத்திலே நான் அணிந்திருக்கிறேன் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு என்ன செய்யணும், எப்பொழுதும் இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு நாம் இந்த பூமியிலே ஜீவிக்கும் பொழுது நிச்சயமாக கிறிஸ்துவுக்கு அநேக ஆத்துமாக்களை நாம் ஆதாயப்படுத்தலாம். நாம் வேலை செய்கிற இடத்துல கிறிஸ்துவின் காயங்களை நான் அணிந்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்களானால், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இயேசு கிறிஸ்துவின் அன்பை நீங்கள் என்ன செய்யலாம், பறைசாற்றலாம். அதன் மூலமாக அநேகர் இயேசுவை என்ன செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாம். எனவே நாம் கூடி வந்திருக்கிற நாம் ஆண்டவரனுடைய காயங்கள், இயேசு எனக்காக சிலுவையிலே பட்ட காயங்களை நான் அணிந்திருக்கிறேன் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் செல்வோம். நிச்சயமாக ஆண்டவருடைய அன்பு அவருடைய காயங்கள் மூலமா நம்ம காட்டி கொடுப்போம். ஆண்டவரை தேடி அநேக ஆத்துமாக்கள் என்ன செய்வார்கள், வருவார்கள். அதற்கு நானும் ஒரு அடையாளமாக இருப்பேன், நானும் ஒரு அடையாளமாக இருப்பேன். ஏனென்றால் அவருடைய காயங்களை என்னுடைய சரீரத்திலே அணிந்திருக்கிறேன். அதான் அந்த கலாத்தியர் 6வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசுவுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்துக் கொண்டிருக்கிறேன், தரித்துக் கொண்டிருக்கிறேன். நான் அப்படி தரித்துக் கொண்டு இருக்கிறதுனாலதான் இயேசுவுக்கு அடிமையா இருக்கிறேன். இயேசுவுக்கு அடிமையா இருக்க போய்தான் இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது எனக்கு மரணமே வந்தாலும் நான் யாரையும் திருப்பி அடிக்கிறேன். நான் அந்த அடையாளங்களை என்னுடைய சரீரத்திலே அணிந்து கொண்டிருக்கிறதுனாலதான் இயேசுவுக்காக ஜீவனை இந்த பூமியில அநேக மிஷினரிகள் விட்டார். கிரகாம் ஸ்டெயின் வந்து குஜராத்தில் என்ன செய்தார், அவர் மகனோட ஜீப்ல வச்சு எரித்து கொல்லப்பட்டார். ஏன் தெரியுமா? அவர் ஒரு மிஷினரி. ஒடுக்கப்படுகிற மக்களை விடுவிக்க வேண்டும், இயேசுவின் அன்பு விடுவிக்க வேண்டும் என்று வந்தார். ஆனால் ஜீப்போட வைத்து என்ன செய்தார்கள், அவர்கள் எரித்து விட்டார்கள். ஆனால் எரித்தவர்களுடைய அந்த எரித்தவர்களுக்கு கேசு கோர்ட்டு தீர்ப்பாய் வரும்பொழுது கூட அவருடைய கிரகாம் ஸ்டெயினுடைய மனைவி அவர்களை விட்டு விடுங்கள் என்று சொன்னார். அதுதான் இயேசுவின் அன்பு.
அதுதான் இயேசுவின் அன்பு. அதான் இயேசுவின் காயங்களை நான் என்னுடைய சரீரத்திலே தரித்துக் கொண்டிருக்கிறேன். தனக்கு துரோகம் செய்தவர்களை தான் நல்லா இருக்க வேணும், தன்னை நல்லா இருக்கவே கூடாது என்று நினைக்கணும். நல்லா இருக்கணும், அவன் குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அவனுடைய பிசினஸ் நல்லா இருக்கணும்னு சொல்லி யார் நினைக்கிறார்களோ அவர்கள் கிறிஸ்துவின் தழும்புகளை தங்கள் சரீரத்திலே அணிந்திருக்கிறார்கள் என்றார். அல்லேலூயா.
Hallelujah.
நல்ல நல்ல கோல்டு செயின், நல்ல கோல்டு இது அதெல்லாம் போட்டு அணிந்தா அது ஒரு அணிகலங்களா இருந்தாலும் இயேசுவின் தழும்புகளை நான் என்னுடைய உள்ளே அணிந்திருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் அதுதான் உண்மையான அடையாளம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அப்படிப்பட்ட அடையாளங்களை நாம் மற்றவர்கள் காண்பிக்க பொருட்டு இயேசுவின் தழும்புகளை நாம் நம்முடைய சரீரத்தில் அணிந்து கொள்ளுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு இருந்து நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.